வணக்கம் மக்களே. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பல போஸ்ட்டுக்கு ஆள் எடுப்பாங்க. அதில் குறிப்பாக assistant, probationary officer, special assistant, special officers அந்த மாதிரி பல போஸ்ட்டுக்கு ஆட்கள் எடுப்பாங்க. இப்போ கூட ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்ட்டு கூட இப்போ கால்ஃபார் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இப்போ சமீப காலமாக ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிபிஓ அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் இருக்குது, சர்க்கிள் பேஸ்டு ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி. அது இந்த லோன் ரெக்கவரி அந்த மாதிரி இதுக்காக எடுக்கக்கூடிய ஒரு போஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். இந்த சர்க்கிள் பேஸ்டு ஆஃபீஸர் அப்படிங்கிற இந்த போஸ்ட்டுக்கு ரெக்ரூட்மெண்ட்டுக்கு 2020 ஒரு நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணி வேறு ஆட்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் கார்த்திகேயன் அப்படின்னு ஒருத்தர் வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க, செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவரை ரெக்ரூட் பண்ணிவிட்டு அவருடைய அந்த CIBIL ஸ்கோர் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ சாதாரணமாக ஒருத்தர் லோன் வாங்க போனீங்கன்னா உங்களுடைய CIBIL ஸ்கோர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. CIBIL ஸ்கோர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் இந்தியாவில் உள்ள எல்லா பேங்க்லேயும் எந்த ஒரு பேங்க்கு, நான் பேங்க் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸு எதுனாலும் சரி, ஒரு கையெழுத்து போட்டிருந்தா கூட செக்யூரிட்டியாக, அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து கேரண்டி போட்டிருந்தா கூட அதில் அந்த CIBIL ஸ்கோர் வரும். அதில் ஒரு 1000த்துக்கு கால்குலேட் பண்ணுவாங்க, 600 700 அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே CIBIL ஸ்கோர் இறங்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு பேங்க்கில் லோன் போனாலே முதல்ல உங்கள் CIBIL கார்டு என்ன, உங்களுடைய CIBIL ஸ்கோர் என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா, நீங்கள் வேற ஒரு பேங்க்கில் வந்து இந்த மாதிரி லோன் எடுத்து டிஃபால்ட் ஆகி அந்த பேங்க்கை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு. ஏன் அப்படின்னா, கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த CIBIL ஸ்கோர் கான்செப்ட்லாம் வரதுக்கு முன்னாடி ரெண்டு பேங்க்கு பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். இந்த பேங்க்கில் 1 கோடி ரூபா கடன் வாங்கி ஏமாற்றிருப்பான், அதே பக்கத்து பேங்க்லேயும் கடனை வாங்கி ஏமாற்றிருப்பான். ரெண்டு பேர் கோர்ட்டுக்கு போயில தான் ரெண்டு பேங்க் மேனேஜரும் சந்திப்பாங்க. என்னுடைய அசோசியே, என்னுடைய கஸ்டமரும் அதே ஆள் தான், உன்னுடைய கஸ்டமரும் அதே ஆள் தான், ரெண்டு பேர்த்தையும் பக்கத்து பக்கத்தில் ஏமாற்றிருக்கானே, அப்போ நீ ஏமாற்றல எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாலும் நான் வந்து அவனுக்கு திருப்பி லோன் கொடுத்துருக்க மாட்டேனே அப்படின்னு இந்த மாதிரி பல கம்ப்ளைண்ட் போனதுனால தான் வந்து ஆர்பிஐ வந்து கொண்டு வரப்பட்ட இந்த ஒரு இதுதான் வந்து இந்த CIBIL ஸ்கோர்னு வச்சுக்கோங்க. இந்த CIBIL ஸ்கோர் வந்து கட்டாயம் நீங்கள் எந்த பேங்க்கு லோனு எது எடுத்தாலுமே சரி, இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் போனோடனே CIBIL ஸ்கோர் என்ன, CIBIL ஸ்கோர் என்னன்னு கேட்பாங்க அப்படின்னு. இது வந்து லோன் வாங்குறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் இப்போ இந்த கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த சிபிஓவாக ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க, அதாவது தேர்ந்தெடுத்திருக்காங்க, செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவருடைய CIBIL ஸ்கோரை பார்க்கையில் அவர் வந்து ஒரு பெரிய டிஃபால்ட்டராக இருந்திருக்கிறாரு. CIBIL ஸ்கோர் எதெல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னா, ஈவன் கிரெடிட் கார்டு வாங்கி அதை சரியாக பே பண்ணாட்டினா கூட வந்து அந்த CIBIL ரேங்கிங் வந்து பாதிக்கப்படும். இந்த சிபிஓவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கார்த்திகேயனுடைய CIBIL வந்து ரொம்ப படு மோசமாக இருந்ததுனால அவருடைய செலெக்ஷனையே வந்து என்ன செஞ்சுச்சுன்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கேன்சல் பண்ணிடுச்சு.
ஏன் அப்படின்னா நீங்களே வந்து உங்களுடைய CIBIL ரேங்கிங் வந்து சரியாகவே இல்லை, அப்போ நீங்கள் எப்படி வந்து எங்கள் பேங்க்குக்கு வந்தீங்கன்னா நீங்களே வந்து என்ன செஞ்சுருக்கீங்க, டிஃபால்ட் பண்ணி ஏமாற்றிருக்கீங்க. அப்போ நேர்மை தான் ரொம்ப முக்கியம், இன்டெகிரிட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு பேங்க்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு. இப்போ நீங்களே வந்து உங்களுடைய மைண்டு வந்து கரப்டடாக இருக்குது. அப்போ நீங்களே வந்து பேங்க்கை ஏமாற்றலாம்னு நினைக்கல, நாளைக்கு நீங்கள் பேங்க் வேலைக்கு வந்தீங்கன்னா நீங்களும் இங்கே ஏமாத்துறதுக்காக ஏன் முயற்சி செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவர் செலக்ட் பண்ண அந்த அப்பாயின்மெண்ட்டை வந்து கேன்சல் பண்ணிடுச்சு. இதை எதிர்த்து அந்த கார்த்திகேயன் என்ன பண்ணியிருக்காருன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காரு. மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்த முடிவு சரியான முடிவு. ஒரு மனிதன் அதாவது ஒரு பேங்க் மேனேஜர் ஒரு பேங்க் எம்ப்ளாயி ஆகிறதுக்கு அடிப்படை தகுதி என்ன அப்படின்னா அவருடைய நேர்மை தான், இன்டெகிரிட்டி தான். ஸோ அந்த உங்களுடைய இன்டெகிரிட்டி அப்படிங்கிறது உங்களுடைய CIBIL ஸ்கோரில் இல்லை. அதனால் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உங்களுடைய செலெக்ஷனை தேர்ந்தெடுக்கப்பட்டதை ரத்து செஞ்சது சரியே அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல வரவேற்கத்தக்க ஒன்றா இருக்குது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து பேங்க்கில் வந்து நிறைய பேர் கடனை வாங்கி ஏமாத்துறது, குறிப்பாக அந்த அரசியல்வாதிகள் வந்து லோன் வாங்க பேங்க்கில் லோன் வாங்கினாலே அது வந்து திருப்பி அடைக்கிறது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. டிராக்டர் லோனு, விவசாய லோனு, கிராமத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் மேனேஜர் கிராமத்தில் உள்ள மேனேஜர்ஸ் படுற பாடு அவ்வளோ இருக்கும். ஏன் அப்படின்னா அங்கே உள்ள லோக்கல் வட்டம் மாவட்டம் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் வந்து காலையிலே 10 மணிக்கு 11 மணிக்கு வந்து உள்ளே நின்றுட்டு ஒரு லோனை வாங்கிட்டு என்ன செய்கிறதில்ல, அடைக்கிறது இல்லை. அந்த ஆட்களை போய் அவர் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டாக இருப்பார், இல்லை லோக்கல் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பார், அல்லது ஏதாவது வந்து அந்த அங்கே உள்ள ஒரு நகர செயலாளர், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுலலாம் போய் என்ன செய்ய முடியல, இந்த மேனேஜரால் லோனை வந்து ரெக்கவர் பண்ண முடியல. போனால் அடிப்பாங்க, அந்த மாதிரிலாம் செய்வாங்க. அதனாலே பல பேங்க் மேனேஜர்ஸ்லாம் வந்து என்ன செய்கிறதில்ல, இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு வந்து லோன் கொடுக்குறதுல அனுமதி இல்லைங்கிறதே ஒரு இதாக ஃபாலோ பண்ணி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கெலாம் வந்து இப்போ இதே இது இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து நாளைக்கு வந்து ஒரு பேங்க்கில் மேனேஜராகி கிராமத்தில் இருந்தாருன்னா அங்குள்ள அரசியல்வாதிகளுடைய ஹேண்ட் இன் க்ளவ், அதாவது கை கோர்த்துக்கிட்டு நிறையா அதாவது லோனை கொடுத்து வாராக்கடன் NPAன்னு சொல்லி சொல்லுவாங்க, நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸை க்ரியேட் பண்ணி அது வந்து ஒரு பேங்க்குக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா ஒரு பெரிய சுமையாயிரும். ஸோ அந்த மாதிரி கரப்ட் பர்சன்ஸ்லாம் வந்து உள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக இவரெல்லாம் நிறையா ஃப்ராடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த மாதிரி ஆட்களை வந்து ரிஜெக்ட் பண்ணது, ஆரம்பத்தில் என்ட்ரி லெவல்லே ரிஜெக்ட் பண்ணது நல்லா வரவேற்கத்தக்கது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமல் யாருக்காவது சூரிட்டியோ அல்லது வேறு ஏதாவது பேங்க்கில் வந்து கேரண்டி போட்டிருந்தாலோ அல்லது உங்களுக்கே தெரியாமல் கிரெடிட் கார்டு வாங்கி அதை பே பண்ணாமல் இருந்தாலோ அதனால் வந்து உங்களுடைய CIBIL ஸ்கோர் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து என்ன செய்ய முடியாது அப்படின்னா இந்த மாதிரி பேங்க் வேலைக்கு வர முடியாது அப்படிங்கிறதான் இந்த செய்தியிலேருந்து நான் இந்த வீடியோலேருந்து சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட்டு. பொதுவாகவே வந்து அரசு பணிக்கு போகல எந்த FIR register கூட பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடையிலே வந்து ஒரு 10 கேட்பான் எஸ்ஆர்னோ, உங்கள் மேலே ஏதாவது கோர்ட்டு கிரிமினல் கேஸ் வழக்கு இருக்கா, நீங்கள் ஏதாவது ஒரு நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டுள்ளீர்களா, நீங்கள் ஏதாவது வந்து சிறையில் இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி no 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 கொடுத்துருப்போம் நம்ம. ஆனால் அதெல்லாம் இதோட பேஸ் தான். சமீப காலத்தில் இந்த பேங்க்கில் வந்து இந்த CIBIL ஸ்கோர் அப்படிங்கிறது கேட்குறது, அதன் மூலம் ரிஜெக்ட் பண்ணக்கூடியது, இதெல்லாம் நல்ல வரவேற்கத்தக்க ஒன்று தான். அதனால் அது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த எக்ஸாமினேஷன் குறிப்பாக பேங்க் எக்ஸாமினேஷன் தயாராகிறவங்களாம் இந்த CIBIL ஸ்கோர் இதிலலாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. மற்ற எஸ்எஸ்சி, ரயில்வே இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அது தேவை கிடையாது. குறிப்பாக வங்கி தேர்வு தயாராகிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, ரொம்ப CIBIL ஸ்கோர்லாம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க அப்படிங்கிறதான் வந்து இந்த காணொலியில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.